Hello guys, welcome to cricket Thakavalgal.
ஒரு நாள் போட்டிகளில் அதிக சதம் விளாசிய ஜாம்பவான்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் முதலிடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம விராட் கோலி அவர்கள். மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது மேட்சுக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழு இன்னிங்ஸில் மொத்தம் ஐம்பத்தோரு சதம் வந்து அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு ரன். ஓவரால் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எண்பத்தஞ்சு ரன்னை வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் நானூற்றி அறுபத்தி மூணு மேட்சுக்கு மொத்தம் நானூற்றம்பத்தி ரெண்டு இன்னிங்ஸில் நாற்பத்தொம்போது சதம் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இவருடைய நாற்பத்தொம்போது சதம் இது வரைக்குமே ரெக்கார்டில் இருந்துச்சு. ஸோ இவருடைய ரெக்கார்டை வந்து யாராலையுமே முறியடிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் தான் நம்ம விராட் கோலி அவர்கள் இந்த சதத்தை வந்து பதிவு செஞ்சு ஓவராலாக வந்து நான் தான் கிங்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதிக சதம் விளாசிய பட்டியலில் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு நம்ம விராட் கோலி அவர்கள். ஸோ சச்சின் டெண்டுல்கர் இப்போ ரெண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. சச்சின் டெண்டுல்கருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இரநூறு ரன் அடிச்சிருக்காரு. ஓவரால் ரன் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு ரன் அடிச்சிருக்காரு. ரன்னில் நான் தான் கிங்குன்னு சொல்லிட்டு டெண்டுல்கர் அவர்கள் ரன்னில் வந்து இப்போ முதலிடத்தில் இருக்காரு. ஸோ அவருடைய ரன் எட்ட கிட்டத்தட்ட நாலாயிரம் ரன் பக்கம் இன்னும் அடிக்கணும் விராட் கோலி அவர்கள். ஸோ ரெக்கார்டை பிரேக் பண்ணுவாரா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. இரநூத்தி எழுபது மேட்ச்சில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு இன்னிங்ஸில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு சதம் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காரு. ஓவரால் ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நாற்பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங் முந்நூற்றி எழுபத்தஞ்சு மேட்சுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு இன்னிங்ஸுக்கு முப்பது சதங்கள் வந்து அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காரு. ஓவரால் ரன் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூற்றி நாலு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜாம்பவான்கள் தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போட்டியில் அசத்து அசத்து அசத்திருக்காங்க. இவங்களை விக்கெட் எடுக்கிறதே அவ்வளோ ஈஸியான விஷயம், அந்த அளவுக்கு கலக்கியிருக்காங்க. ஸோ இவருக்கு வந்தாரவே எதிரணிகள் வந்து அவ்வளவு பயப்படக்கூடிய வந்து ஒரு தரமான பிளேயராக வந்து இப்போ வரைக்குமே இருந்திருக்காங்க. அடுத்து அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜெய்சூர்யா நானூற்றி நாற்பத்தஞ்சு மேட்சுக்கு நானூற்றி முப்பத்தி மூணு இன்னிங்ஸ்க்கு மொத்தம் இருபத்தெட்டு சதத்தை வந்து அடிச்சிருக்காரு. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தொம்பது ரன். மொத்தம் இப்போ ரன் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பது ரன் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ அடுத்து இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அசீம் amla வந்து இடம் பிடிச்சிருக்காரு. நூற்றி எண்பத்தோரு மேட்சுக்கு நூற்றி எழுபத்தி எட்டு இன்னிங்ஸுக்கு இருபத்தி ஏழு சதம் வந்து அடிச்சிருக்காரு. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தொம்பது ரன். ரன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு ரன் வந்து அடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிடி வில்லியர்ஸ் ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்குது. ஏபிடி வில்லியர்ஸ் அவர்கள் த்ரீ சிக்ஸ்டின்னு கூட சொல்லலாம். இவருக்கு அந்த ஒரு பெயர் இருக்கு. சுற்றி சுற்றி அடிக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயர். மொத்தம் இரநூத்தி இருபத்தெட்டு மேட்ச்சில் இரநூத்தி பதினெட்டு இன்னிங்ஸில் இருபத்தஞ்சு சதம் அடிச்சிருக்காரு. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தாறு ரன். இவருடைய ஓவரால் ரன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருக்காரு. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிறிஸ் கெயில் அவர் இடம் பிடிச்சிருக்காரு. முந்நூற்றி ஒரு மேட்சுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இன்னிங்ஸ்க்கு மொத்தம் இருபத்தஞ்சு சதம் அடிச்சிருக்காரு.
ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு அடிச்சிருக்காரு. ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரன் வந்து அடிச்சிருக்காரு. இவருக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா குமார் சங்கக்காரா நானூற்றி நாலு மேட்சுக்கு முந்நூற்றி ஐம்பது இன்னிங்ஸுக்கு இருபத்தஞ்சி சதம் அடிச்சிருக்காரு. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரன் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இவரை பீட் பண்ணுறதுக்கு இன்னும் கோலிக்கு இரநூறு ரன் பக்கம் வந்து அடிக்க வேண்டியதாக இருக்குது. இவர் தான் வந்து அதிக ரன் அடித்த வீரரில் இரண்டாவது இடத்துல இருக்காரு. ஸோ கோலி வந்து இவருடைய சாத சாதனையை வந்து முறியடிச்சிருவார். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா யார் இருக்காங்க பத்தாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் அவர்கள் நூற்றி அறுபத்தோரு இன்னிங்ஸில் மொத்தம் நூற்றம்பத்தொம்போது இன்னிங்ஸில் இருபத்தி ரெண்டு சதம் அடிச்சிருக்காரு. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொம்போது. ஓவரால் ரன் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாம்பவான்கள் தான். இவங்களுடைய சதம் வந்து அந்த அளவுக்கு தரமான சதம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வேற லெவலில் வந்து ஓடிஐ ஃபார்மேட்டில் ஒரு சிறப்பான வீரராக இன்றைக்கி வரைக்குமே இருந்திருக்காங்க. விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பிளேயர். இப்போ வரைக்குமே ஆக்டிவாக தான் இருக்காங்க. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட எதிராக சதம் அடித்தார். ஸோ இவருடைய சதம் கண்டிப்பாக ஒரு நாள் போட்டிகள் நிற்காது, இன்னும் பல சதங்களை வந்து இவர் அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் போட்டிகளில் அதிக ரன்கள் குவித்த பட்டியலில் கண்டிப்பாக சச்சினுடைய சாதனையை வந்து இவர் முறியடிப்பார்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதுக்கான நேரம் கண்டிப்பாக வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஓடிஐ தொடர்களில் அதிக சதம் விளாசி வீரர்கள் பற்றி நம்ம பார்த்தோம். இதில் உங்களுடைய பிடிச்ச வீரர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.